Hello guys, welcome back to POOVAI GAMING. இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம லாஸ்ட்டாக பார்த்த stoneblock 3யோட பார்ட் 2 கேம் ப்ளே video தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதோட கண்டினியூ வீடியோ தான் இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வாங்க நெக்ஸ்ட்டு கொஸ்டின் என்ன பார்த்துடலாம். ஒவ்வொரு கொஸ்ட்டாக க்ளீன் பண்ணிட்டு போனாதே நமக்கு எல்லா ரிவார்ட்ஸ் கிடைக்கும். குரூக்குன்னு இதை போட்டிருக்கு, என்ன பார்த்துருவோம். ஆல்ரெடி போட்டிருக்கோம். சிஓ ஓகே, இதுதானா? ஓகே, இதுக்கு கிராஃப்ட் பண்ண ஸ்டிக்ஸ் தேவை. கொஞ்சம் ஸ்டிக்ஸ்ட்டை கிராஃப்ட் பண்ணிக்கலாம். ஓகே, கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதுக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். க்ளைம் கொடுத்துடலாம். என்ன கிடச்சிருக்குன்னு தெரியலையே. லேபிஸ் பிளாக்ஸ் கிடச்சிருக்கு. ஓகே, எல்லாத்தையும் எடுத்து மேலே ஓரமாக வச்சுக்கலாம். கிடச்சாரு போடலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு கொஸ்ட்டு என்ன வரதுக்கு? ஓகே, சாப்ளின். சாப்ளின் எப்படி கிராஃப்ட் பண்ண போட்டு பார்ப்போம். சாப்ளின் ஆல் கிராஃப்டிங் கொடுத்து சாப்ளின் போட்டு பார்ப்போமா? ஓகே, எங்கடா சாப்ளின் வரக்கணும்? என்னாச்சு என்னாச்சு? அதில் என்ன போட்டிருக்கு? சாப்ளின் தானே, ஸ்பெல்லிங் கரெக்டு தானே? ஓகே, இருங்க, மேலே எது போட்டிருக்கு? மைனிங் டேட் வித் குரூக். ஓ, டேட்டை மைன் பண்ணணுமா? ஓகே ஓகே, டேட்டை மைன் பண்ண சொல்லியிருக்காங்க. வாங்க டேட்டை மைன் பண்ணிடுவோம். நம்மக்கிட்ட டேட்டு இல்லை. ஓகே, கிராவல் இருக்குது, கிராவலை மைன் பண்ணுவோம். ஓகே, டேட் கிடச்சிருச்சு. இப்போ டேட்டை மைன் பண்ணுவோம். இந்த சாப்ளின் எடுக்க எவ்வளோ இது ஐயோ வாய் வளருதே, எவ்வளோ வேலை பண்ண வேண்டியது இருக்குது. கரெக்டாக சொல்லிட்டேன். ஓகே, வாங்க சாப்ளின் நம்ம அதில் எடுத்துடலாம். இது ப்ளேஸ் பண்ணி இதை வச்சு மைன் பண்ணால் சாப்ளின் கிடைக்குமா? ஆமாம், கிடச்சிருச்சு. ஓகே, இந்த மிஷினு கம்ப்ளீட்டடு. ஓகே, நெக்ஸ்ட்டு மிஷின் மரத்தை வளர்க்க சொல்லியிருக்காங்களா? ஓகே, வளர்த்துட்டா போச்சு. இருங்க, முதல்ல ஒரு டேட்டை ரெடி பண்ணிக்குவோம். ரெண்டாக ரெடி பண்ணிக்கலாம். டேட்டு அடிக்கடி தேவைப்படலாம். ஓகே, என்னடா ஒன்று தான் கிடச்சிருக்கு. சரி இருக்கட்டும், ஸ்டோனை மைன் பண்ணி முதல்ல ஒரு டேட்டை வைப்போம். ஓகே, சாப்ளினை ப்ளேஸ் பண்ணி ஷிஃப்ட் அமுக்கணும்னா வேகமாக வளரும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, வளரட்டும், வளர்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா நானும் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், கடுப்பாக இருக்குது, வளர்கிற மாதிரி தெரியல சுத்தமாக. அதனால் பார்த்தீங்கன்னா வேறு சாப்ளின் எடுத்து பார்க்கலாம்னு நான் முயற்சி பண்ண போகிறேன். இந்த 6 கிரேவலை 6 டேட்டா மாற்றி அதை உடச்சி பார்ப்போம். வேறு என்னென்ன சாப்ளின் கிடைக்குது, வித்தியாசமாக ஏதாச்சும் கிடைக்குதான்னு வேறு சாப்ளின் வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம், வளருதா என்னென்னு. நான் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி வளரவே இல்லை, ரொம்ப கடுப்பாக இருக்குது. இப்போதைக்கு ஒரு 6 கிரேவல் இருக்குது, இதை மட்டும் மாற்றி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஓகே, இந்த 4 டேட்டா வைப்போம்.
என்ன கிடைக்கிது இதில்? ஓகே, அதே இது. ஓகே, மீதி 3ல் வேறு வேறு கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, சில சாப்ளிங்ஸ் கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பார்ப்போம், வேறு ஏதாச்சும் ஒர்க் ஆகுதான்னு. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வளர்ந்துச்சுன்னா உங்கள்கிட்ட வந்து காமிக்கிறேன். கைஸ், ரொம்ப நேரம் ட்ரை பண்ணக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு மரம் வளர்ந்துருச்சு. இதுக்குள்ளே நான் மாட்டிக்கிட்டேன். இருங்க, செட்டிங்ஸை மாற்றி பார்த்து கை வலிச்சு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன் நான்லாம். பேசாமல் வெளியே போயிட்டு அப்புறமேட்டு வந்து விளாட்லாமான்னு கூட இருந்துச்சு. ஓகே, எப்படியோ வளர்ந்துருச்சு. ஓகே, ஃபஸ்ட்டு மிஷின் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகே, வாங்க எல்லா வுட்டையும் முதல்ல உடச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா அடுத்து திரும்பி இந்த மரத்தை எப்படி வளர்த்து எப்போ வளர்க்க போகிறோன்னு தெரில. ரொம்ப டென்ஷனாக இருக்குது இந்த மரம் வளர்கிறதுக்கே. ஸ்பீடாக வளர மாட்டுது. இதில் ஷிஃப்ட்டு பண்ணி உட்காந்தா நல்லா ஸ்பீடாக வளர வர சொல்கிறாங்க. உட்காந்து இவ்வளோ லேட்டாக இருக்குது.
இதுக்கு ஏதாச்சும் வழி உள்ளே இருந்தால் நல்லாயிருக்கும். ஓகே வாங்க, முதல்ல முடித்த மிஷினை குஸ்ட்டை க்ளைம் பண்ணிக்கலாம். என்ன ரிவார்டு கிடைக்குன்னு தெரில. Okay, claim the reward. Okay, next machine என்னன்னு பார்ப்போம்.
ஓகே, அடுத்த மிஷினு ஸ்டோன் க்ரோக்கு. ஓகே, அதை வச்சு இலையை உடச்சி ஸ்பைடர் வெப்பு அந்த இது கயிறு எடுக்கணுமா? ஓகே ஓகே, முதல்ல இருங்க, இது எல்லாத்தையும் உடச்சிக்கிடுவோம். ஓகே, எதை வச்சு உடைப்போம்? ஏ சாரி கைஸ், இது வேணாம். பிக்காக்ஸு. ஓகே, இதை வச்சு உடச்சி பார்ப்போம். இதில் எதுவும் கிடைக்காது. நம்ம மரத்தோட இலையதே உடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குமேன்னு சொல்லி இதெல்லாம் முதல்ல உடச்சிக்கிறேன். ஓகே வாங்க, அடுத்த லீஃப் உடைப்போம். ஆனால் அதுவும் ப்ரௌன் கலர் மாதிரிச்சு. மிஷின் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகே, கொஸ்ட்டு முடிச்சாச்சு. ஆனால் இது என்ன ப்ரௌன் கலரில் மரக்கட்டை மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுது. இதுலேருந்து ஏதோ செடி இது இருக்க சொன்னாங்களே, ஸ்பைடர் வெப்பு, அது எதுவும் கிடச்ச மாதிரி தெரியலையே. அவங்க சின்ன ஸ்பைடர் வெப்பு கிடைக்கவே இல்லையே. இது ஏதோ வித்தியாசமாக ஏதோ கிடச்சிருக்கு. சரிங்க பார்ப்போம். கொஸ்ட்டு எங்கள் லாஸ்ட்டில் ஏதோ ஒன்று இருக்குது. Okay, craft compress gravel. Okay, கிராவலை கொஞ்சம் சுருக்கி தரணுமா? ஓகே, நீங்கள் இதை முதல்ல க்ளைம் பண்ணிக்கிறோம். இது முடிஞ்சுச்சு. ஐ சாரி, தெரியாமல் எக்ஸிட்டை கொடுத்துட்டேன். க்ளைம் கொடுத்துருவோம். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிராஃப்ட். இது என்னடா குஸ்ட்டு கிராஃப்ட் ஸ்ட்ரிங்ஸ் ஃபார் ஃப்ராக்ஸ்ன்னு ஏதோ போட்டிருக்கு, என்னன்னு தெரியலையே. ஸ்ட்ரிங்ஸை கிராஃப்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. எப்படி கிராஃப்ட் பண்ண முடியும்? இங்கே முதல்ல ட்ரை பண்ணி பார்ப்போம். எல்லாத்தையும் உடச்சிக்கிறோம், முதல்ல டிஸ்டர்பாக இருக்கும். ஓகே, எங்கள் முதல்ல போய் பார்ப்போம். கிராஃப்டிங் டேபிளில் முதல்ல சர்ச் பண்ணி பார்ப்போம், ஏதாச்சும் அந்த மாதிரி இருக்கான்னு.
ஸ்ட்ரிங்ஸ் இந்த இருக்குது. இந்த வலை செய்கிறாங்களா, எனக்கு அதுக்கு இந்த ஸ்ட்ரிங்ஸ் தேவை. ஓகே, இதுக்கு ஏதோ செடி மாதிரி கேட்குறாங்க. அந்த செடியை நான் எங்கேடா போய் எடுப்பேன்? இருங்க, வேறு ஏதாச்சும் வழி இருக்கா பார்ப்போம். இதை டெலிட் பண்ணிட்டு ஒவ்வொரு இதுவாக பார்ப்போம். இதில் ஏதாச்சும் கத்தியே இருக்குது. கத்தியை வச்சு என்ன செய்ய முடியும்? வேறு என்ன இருக்குது? ஹேய், ஓகே, வேறு எதுவும் பெருசாக தெரியலையே. நிறைய இருக்குது, ஆனால் நமக்கு யூஸ் பண்ணுற மாதிரி. ஓகே, ஆள் கொடுத்து ஒவ்வொரு இதாக பார்ப்போம், அப்போ தான் கொஞ்சம் புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இதில் எதுவும் தெரில. அந்த செடி எது கிராஃப்ட் பண்ண சொல்கிறாங்க இல்லாட்டா. ஓகே, இதில் பெருசாக எதுவும் பார்த்தாலும் தெரில. பூலு, ஒரு டேபிள்ஸ் இருக்குது, புக்கு, என்னடா எதுவுமே இல்லையாடா. அப்போ எப்படா செய்வேன் நான்? ஸ்ட்ரிங்ஸ் எப்படியா கிராஃப்ட் பண்ணேன்? இதுவே லாஸ்ட்டு. இல்லை, எதுவும் காணோம். ஓகே, இது செஞ்சு வச்சுக்கலாம். இதில் மரத்தோட சீடை போட்டோன்னா, அந்த இது சாப்ளின் வச்சோன்னா மரமாச்சும் வளர்ந்து கிடைக்கும். இதுக்கு என்ன டேட்டும் 5 வுட்டும் தேவையா? ஓகே, ஆனால் வேறு எதுவும் சைடில் பெருசாக தெரியலையே. ஓகே, இப்போதைக்கு இது மட்டும் நம்ம பார்ப்போம். இது மட்டும் எப்படி செய்கிறதுன்னு. முதல்ல ஒரே ஒரு டேட்டு தேவை. ஓகே, வுட்டு தான் நம்மகிட்டே இருக்கே. பிளான்ஸை மாற்றிடுவோம். ஓகே, எங்கே இருக்குது? அந்த இருக்குது. ஓகே, இது ஒன்று கிராஃப்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எங்கே வைக்கலாம்? ஓகே, இதை கையில் வச்சுக்கலாம். இது செஸ்ட்டு மேலே வேணாம் வேணாம், இந்த இடத்துல வைப்போம். ஓகே, சாப்ளின் இது வேணாம், இங்கே அந்த சாப்ளின் வைப்போம். ஓகே, பிளேஸ் சாப்ளின். என்னடா சாப்ளின் வேணாம், சீடு விதை. ஓகே, என்ன இதில் ஆடுன்னு எதோ காமிக்குது. ஓகே, ஆடு சீடுன்னு கொடுத்துச்சு. ரிமூவ் சீடு, இது என்னதுடா? ஓகே, இதில் வந்து ஏதாச்சும் ஃபுட் சோர்ஸ் ஏதாச்சும் கிடைக்கும் போலக்கு. ஆனால் அந்த இது ஸ்ட்ரிங்ஸ் எப்படிடா பண்ணுறது? அதை முடிச்சாதான் அடுத்து பண்ண முடியும். இப்போ என்ன செய்யணும் தெரியலையே. இந்த மரத்தை கொஞ்சம் வைப்போம், வளர்ந்தா நல்லாயிருக்கும் சீக்கிரமாக. ஐயோ, ஸ்ட்ரிங்ஸ் எப்படி பண்ணுன்னு தெரில. ஓகே, இதெல்லாம் உட்டன் சியர்ஸா? இதை வச்சு என்ன செய்யலாம்னா, இந்த மரம் வளர்ந்தா கூட என்ன செய்யலாம்னு தெரியும். ஓகே, வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஓகே, இந்த கைஸ் செடி வளர்ந்துச்சு போலக்கு. ஏய், இது அந்த பூ மாதிரி தான் இருக்குது. இருங்க. ஏய் ஆமாம், இதை வச்சு ஸ்ட்ரிங்ஸ் பண்ண முடியுது. ஓ ஓகே ஓகே, இப்படி தான் பண்ணணுமா? ஓகே. ஓ, சீடு கூட 2 எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கு. ஓகே ஓகே, சரி. இந்த சீடை அப்போ பிளான்ஸ் பண்ணி நான் வந்து அந்த இது இருக்கணும். ஓ, ஆல்ரெடி இதுவாக இருக்குது. ஓகே, குஸ்ட்டு கம்ப்ளீட் ஆயிருக்கா? ஓ, கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகே, நெக்ஸ்ட் குஸ்ட் என்னென்னா, ஓகே, ஸ்டென்சில் டேபிள்னு ஏதோ போட்டிருக்கு. அது கிராஃப்டிங் டேபிளில் போட்டு பார்ப்போம், என்னன்னு தெரில சரியா. ஓகே, இதுதான் அந்த டேபிளா? ஓகே, இந்த டேபிளை கிராஃப்ட் பண்ணால் ஃப்ளாட்டாக மரக்கட்டை மாதிரி ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வுட்டு வைக்கணும். ஓகே, அது எவ்வளோ செய்கிறது? ஆனால் இப்போ நான் அந்த மரக்கட்டை மாதிரி மேலே இருக்கே, அதுக்கு எங்கே போவேன்? வுட்டு உட்டன் பிளான்ஸ் தெரியும், அந்த ஃப்ளாட்டாக ஒன்று இருக்குது. ஐயோ, அது என்னன்னு தெரியலையே. இருங்க, நம்ம மெசேஜை டெலீட் பண்ணிட்டு பார்ப்போம். அந்த இருக்குது. ஓகே, இது ரெண்டு கிராஃப்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டேபிள் இதை ஒன்று வச்சுட்டு, இந்தாவே இருக்குது. ஓகே, இது ஒன்று கிராஃப்ட் பண்ணிக்கலாம். மிஷின் கம்ப்ளீட் ஆன மாதிரி மெசேஜே வரல, என்னாச்சு? வேறு ஏதாச்சும் தப்பாக பண்ணிட்டேனா? வேறு அந்த மாதிரி எதுவுமே இல்லையடா. வேறு என்ன இருக்குது? இந்த இருக்குது பாதி. ஓ, இங்கே ஒன்று இருக்கோ. இது பண்ணேன், இதான் பண்ணேன் நான். வேறு என்ன மிஸ்டேக்கு? ஓ, கீழே கிராஃப்டிங் டேபிள் வச்சு ஒன்று பண்ணுற மாதிரி இருக்கே. ஓ, மாற்றி பண்ணிட்டேன் போலக்கே. ஸோ ஆனால் டைப் அடிக்கும்போது இதானே வந்துச்சு. ஐயோ தெரியலையே. சரிங்க, மேலே ஸ்டோரேஜ் ஃபுல்லாக இருக்குது. இதெல்லாம் ஃபஸ்ட்டு முதல்ல வந்து அந்த செடியை இதுவாக மாற்றிக்கலாம், ஸ்ட்ரிங்காக எல்லாத்தையும் ஸ்டோரேஜில் வச்சுருவோம். ஓகே, நிறைய புதுசு புதுசாக, பெருசாக ஒன்றும் கிடைக்கல, ஆனால் ஒன்று ரெண்டு புதுசு புதுசாக இருக்குது. இப்போதைக்கு இது ஸ்ட்ரிங்காக மாற்றிக்கலாம். போய் புக்கில் பார்ப்போம், ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டேனா என்னன்னு தெரில. இது வளர லேட்டாகும் போல இருக்குது. முதல்ல புக்கை ஓப்பன் பண்ணி பார்ப்போம், என்ன தப்பு பண்ணிக்கோன்னு தெரில. ஓகே, ஓ இங்கே இன்னொன்று இருக்குது. இது பாட்டு பில்ட்டு ஸ்மெல்ட்டு ஸ்டேஷன் ஒன்று இருக்குது. ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று பண்ணும் போல இருக்குது. ஓகே, அப்போ நான் இன்னொன்று ஏதோ ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று பண்ணோம் அதில். ஓகே, ஓ இது இருக்கா? ஓகே, நெக்ஸ்ட் இதை கிராஃப்ட் பண்ணுறோம். ஸ்ட்ரிங்ஸை சேர்த்து நம்மக்கிட்ட ஸ்ட்ரிங்ஸு.
ஓகே, என்ன மிஸ்டேக் பண்ணணும்னு தெரியல. நீங்கள் அந்த ஸ்மெல்டரு ஸ்டே. ஓகே, இது செஞ்சேன். ஓகே, ஓ இதில் ஃபுல் மரமாக வைக்கணும். Okay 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 okay, இது ஒன்று கிராஃப்ட் பண்ணணுமா நம்ம? சரி தான், வாங்க இந்த ஸ்ட்ரிங்ஸ் எடுத்துக்கலாம். எங்கடா அந்த செடியை காணோம், இப்போ உடச்சி எடுத்தது வாங்கிட்டு விழுந்து கிடக்கா. ஓகே, இது கொஞ்சம் எடுத்துக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட 4 ஸ்ட்ரிங்ஸ் இருக்குது. ஓகே, ஆல்ரெடி 2 ஸ்ட்ரிங்ஸ் வேறு இருக்குது. ஸ்டிக்ஸ் எடுத்துக்கலாம். அந்த 2 ஸ்ட்ரிங்ஸையும் எடுத்துக்கலாம். இப்போ அதை செஞ்சு பார்ப்போம். ஓகே, இது செஞ்சாச்சு. இது பிளேஸ் பண்ண ஏதாச்சும் இருக்குமே. என்னடா சென்டர் ஆஃப் ஃபிஷிங் டூல் மாதிரி ஏதாச்சும் இருக்காங்க. ஒருவேளை இது வேறையா இருக்குமோ? இதே மாதிரி 4 சைஸ் வராங்களே, அந்த வலை மாதிரி இருக்கிறது. என்னடா சொல்கிறீங்க, 4 எப்படா எதுக்குடா? சரி, கரெக்டாக தெரில என்ன ஏதுன்னு. சரி பார்ப்போம்.
ஓகே கைஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். ரொம்ப நேரம் வீடியோ போகிற மாதிரி இருக்குது. அடுத்த ஒரு வீடியோலேருந்து உங்களை சந்திக்கிறவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் Poovai gaming. Tata, bye bye, see you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.